தேசிய மறுமலர்ச்சிக்காக அணிதிரள்வோம் என்ற கருப்பொருளில் இலங்கையின் எழுபத்தேழாவது தேசிய சுதந்திர தின கொண்டாட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவின் தலைமையில் சுதந்திர சதுக்க வளாகத்தில் இன்று இடம்பெற்றது. எழுபத்தேழாவது தேசிய சுதந்திர தின கொண்டாட்டம் இன்று புதன்கிழமை காலை யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றது. மாணவர்களின் பேண்ட் வாத்தியம் மற்றும் அணிவகுப்பு மரியாதை இடம்பெற்று யாழ்ப்பாண மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபனால் இன்று காலை தேசிய கொடியேற்றப்பட்டு தேசிய கீதம் இசைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் இலங்கை இராணுவ அதிகாரிகள், போலீசார், மதகுருமார், மாவட்ட செயலக உத்தியோகத்தர்கள் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் எழுபத்தேழாவது சுதந்திர தின நிகழ்வு கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் இன்று அனுஷ்டிக்கப்பட்டது. பேண்ட் வாத்திய இசை அணிவகுப்புடன் உத்தியோகத்தர்கள் அழைத்து வரப்பட்டு தேசிய கொடியேற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர்களுக்கு இரண்டு நிமிட அஞ்சலி செலுத்தப்பட்டு மரக்கன்றுகளும் நடப்பட்டன. இந்த நிகழ்வில் மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன் உள்ளிட்ட மாவட்ட செயலக உத்தியோகத்தர்கள் கலந்து கொண்டனர். போலீஸ் நிலையங்களுக்கு முறைப்பாடு அளிக்க வருவோரிடமிருந்து முறைப்பாடுகளை ஏற்க மறுக்கும் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய சுற்றறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். ஒழுக்காற்று நடவடிக்கைகளுக்கு மேலதிகமாக போலீஸ் கட்டளை சட்டத்தின் விதிகளின்படி அத்தகைய அதிகாரிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கான வாய்ப்பும் உள்ளதாக மேலும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். போலீஸ் நிலையங்களுக்கு முறைப்பாடு அளிக்க வருவோரிடம் முறைப்பாடுகளை பெற்றுக்கொள்ளாமல் பல்வேறு காரணங்களை கூறி நிராகரிக்கப்படுவதாக முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் பிரியந்த வீரசூரிய குறிப்பிட்டுள்ளார். கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்திற்காக ஜப்பானின் ஆதரவு மீண்டும் கிடைத்துள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. முன்னூறு மில்லியன் ஜப்பான் நிதியுதவியை வழங்குவதற்கான ஒப்பந்தம் நேற்று கைச்சாத்திடப்பட்டுள்ளது. இந்த உதவியின் கீழ் ஜப்பான் நிறுவனங்களால் தயாரிக்கப்படும் இருபத்தெட்டு குப்பை அகற்றும் இயந்திரங்கள் தேசிய திடக்கழிவு மேலாண்மை ஆதரவு மையம் மூலம் வடக்கு, கிழக்கு மற்றும் மேற்கு மாகாணங்களுக்கு வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த ஒப்பந்தத்தில் இலங்கைக்கான ஜப்பானிய தூதர் அகியோ இசோமெட்டா மற்றும் நிதி திட்டமிடல் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சின் செயலாளர் கே எம் எம் ஸ்ரீவர்த்தன் ஆகியோர் கையெழுத்திட்டுள்ளனர். Kollupitiya R A D M L வீதியில் அமைந்துள்ள விடுதியில் தங்கியிருந்த போது திடீரென ஏற்பட்ட நோய் நிலைமை காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த இருபத்தேழு வயது ஜேர்மன் பெண் நேற்று உயிரிழந்துள்ளார். அதே விடுதியில் தங்கியிருந்த இருபத்தி நான்கு வயது பிரித்தானிய பெண் ஒருவர் உயிரிழந்ததை தொடர்ந்து இந்த மரணம் நிகழ்ந்துள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளின் விசாரணைகளில் நச்சு வாயுவை சுவாசித்ததில் மரணம் ஏற்பட்டிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இலங்கையின் எழுபத்தேழாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு இருநூற்றி எண்பத்தைந்து கைதிகள் இன்று விசேட பொது மன்னிப்பின் கீழ் விடுவிக்கப்பட உள்ளனர் என சிறைச்சாலைகள் திணைக்கள ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இதற்கமைய பொது மன்னிப்பிற்கு தகுதியுடைய இருநூற்றி எழுபத்தொன்பது ஆண் கைதிகளும் ஆறு பெண் கைதிகளும் இதில் உள்ளடங்குகின்றனர். மட்டக்களப்பு சிறைச்சாலையிலிருந்து இன்று காலை பதினாறு கைதிகள் விடுதலை செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வவுனியா தவசிக்குளம் பகுதியில் உள்ள விளையாட்டு மைதானத்தில் வைத்து இளைஞர் ஒருவர் தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளார். இந்த பகுதியில் இரண்டு அணிகளுக்கிடையில் கிரிக்கெட் போட்டி நடைபெற்றுக் கொண்டிருந்த போது குறித்த மைதானத்திற்குள் வந்த சிலர் விளையாட்டில் ஈடுபட்ட இளைஞர் ஒருவர் மீது தாக்குதல் நடத்தியதுடன் விளையாட்டு நிகழ்வுக்கு வழங்கப்படவிருந்த வெற்றி கிண்ணங்கள் மற்றும் கதிரைகளும் உடைத்தெறியப்பட்டுள்ளது. காயமடைந்த இளைஞர் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் அவரிடமிருந்து பெறப்பட்ட முறைப்பாடுகளுக்கு அமைய விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக வவுனியா போலீசார் தெரிவித்துள்ளனர். இலங்கையில் சிக்கன் கூனியா நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருகின்றது என குழந்தைகள் நல மருத்துவர் டாக்டர் திபால் பெரேரா தெரிவித்துள்ளார். அதிக காய்ச்சல், கடுமையான மூட்டுவலி, தோல் வெடிப்பு, தசைவலி உள்ளிட்ட அறிகுறிகள் சிக்கன் கூனியாவிற்கான அறிகுறிகளாக காணப்படுகின்றது. கடந்த வருடத்தில் சுமார் ஆயிரத்தி அறுநூறு மெட்டா மற்றும் அறுபது தொடக்கம் எழுபது வாட்ஸ்அப் இணைய குற்றச் சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை சைபர் அவசரகால தயார்நிலை குழுவின் மூத்த தகவல் பொறியியலாளர் சாருகா தமுனுபொல்ல தெரிவித்துள்ளார். உணவு திணைக்களத்தில் கீழ் நிர்வகிக்கப்படும் வெயாங்கொடை களஞ்சிய சாலையில் உள்ள ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி மூன்று மெட்ரிக் டன் உணவுப் பொருட்கள் மனித பாவனைக்கு ஒவ்வாதவை என சுகாதார திணைக்களம் சான்றளித்துள்ளதாக உணவு ஆணையாளர் உபுல் சாந்தடி அஸ்விஸ் தெரிவித்துள்ளார். குறித்த பொருட்கள் தொடர்பில் சமூக வலுவூட்டல் அமைச்சு மற்றும் உலக உணவு வேலை திட்டம் ஆகியவற்றால் வழங்கப்படும் ஆலோசனைகளுக்கு அமைய அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். சைபர் கிரைம் மையங்களில் பணிபுரிவதற்காக மியான்மரில் உள்ள மியாவாடி பகுதிக்கு கடத்தப்பட்ட பதினெட்டு இலங்கை பிரஜைகளை விரைவாக மீட்டு பாதுகாப்பாக திருப்பி அனுப்ப மியான்மர் அரசாங்கத்தின் அவசர உதவியை இலங்கை நாடியுள்ளது. மியாவாடியில் கடத்தல் கும்பல்களால் சித்திரவதை மற்றும் துன்புறுத்தல்களுக்கு ஆளாகி பலவந்தமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள பதினெட்டு இலங்கையர்களை உடனடியாக மீட்பதற்கும் அவர்களை நாடு திருப்புவதற்கும் மியான்மரின் அவசர ஒத்துழைப்பை வலியுறுத்தியுள்ளதாக வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். கனடா மற்றும் மெக்சிகோ மீது விதிக்கப்பட்டிருந்த வரிகளை தற்காலிகமாக இடைநிறுத்துவதாக டொனால்ட் ட்ரம்ப் தனது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இந்த இரு நாடுகளுக்கு அமல்படுத்த திட்டமிட்டிருந்த இருபத்தைந்து சதவீத வரி ஒரு மாதத்திற்கு இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எல்லை பாதுகாப்பை மேம்படுத்தவும் போதைப்பொருள் கடத்தலை தடுக்கவும் நடவடிக்கை எடுக்க மெக்சிகோவும் கனடாவும் ஒப்புக்கொண்டதைத் தொடர்ந்து இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது.